இந்த கேள்விகளுக்கு விடை தெரிந்தால் உடனே கூறுங்கள். யாப்பருங்கல காரிகையின் ஆசிரியர் யார்? நேமிநாதர், சாமிநாதர், குணசாகரர், அமிர்தசாகரர். கேள்வி எண் இரண்டு. யாப்பருங்கல காரிகையில் இடம்பெற்றுள்ள காரிகைகளின் எண்ணிக்கை யாது? நாற்பது, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி நான்கு, முப்பத்து மூன்று. கேள்வி எண் மூன்று. ஆயுதத்திற்கு வழங்கும் வேறு பெயர்களுள் எது சரி? கட்டுதல், களைதல், நீக்குதல், சேர்த்தல். தனிநிலை, ஒற்று, அகேனம், புள்ளி. ஒற்று, மெய், கருவி, சேர்த்தல். இந்த மூன்று கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் தெரிந்தால் மறக்காம போயிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பதிலை பதிவிடுங்கள். மீண்டும் இதே போன்று அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.